வெள்ளித்திரையில் சைடு ஆக்டராக வம்சம் படத்தில் அறிமுகமான myna nandhini விஜய் டிவியில் சரவணன் மீனாட்சி என்ற சீரியல் மூலமாக பிரபலமானார். பல ரியாலிட்டி ஷோக்களில் கலந்து கொண்ட இவர் கார்த்திகேயன் என்பவரை காதலித்து திருமணம் செய்தார். கார்த்தி திடீரென்று இறந்ததால் ஜி டிவி சீரியலில் நடித்த போது நடிகர் Yogeswaran வேணுகோபால் என்பவரை இரண்டாம் திருமணம் செய்தார். இவர்கள் நடிப்பை தாண்டி சொந்தமாக யூடியூப் சேனல் ஒன்றையும் நடத்தி வருகிறார்கள். இவரது கணவர் யோகேஷுடன் இணைந்து புள்ளத்தாட்சி என்கிற சீரியலை யூடியூபில் வெளியிட்டு வருகிறார். இதுவரை ஏழு எபிசோட் இரண்டு பாகங்களாக வெளியான நிலையில் தொடரை ஏன் முடித்துவிட்டார்கள் என்கிற கேள்விக்கு இருவரும் காணொலி மூலமாக பதில் கொடுத்திருக்கின்றனர். சமீபத்தில் இந்த சீரியலின் படப்பிடிப்புக்காக இலங்கை சென்றோம். ஹார்ட் டிஸ்கில் ஷூட் செய்த காட்சிகளை காப்பி செய்து சென்னை வந்து எடிட் செய்யலாம் என்று நினைத்தோம். ஹார்ட் டிஸ்கை கம்ப்யூட்டரில் போட்டு பார்த்தால் ஓபன் ஆகவில்லை. பல பேரிடம் பல நாட்கள் போராடினோம். லட்சக்கணக்கில் கேட்கின்றனர். எங்களால் கொடுக்க முடியவில்லை. இதுவரை நாங்கள் சம்பாதித்த பணம் அனைத்தையும் போட்டு இந்த சீரியலை எடுத்தோம். வங்கிக் கணக்கில் பணம் இல்லை. நிறைய விளம்பரத்தில் நடிக்கிறீங்களே என்று கூட கேட்கலாம். ஆனால் நிஜத்தில் இந்த சீரியலுக்காக நாங்கள் பல அடிகளை வாங்கினோம். உடம்பு சரியில்லை, எடிட்டருக்கும் உடல்நிலை சரியில்லை. இரவு பகலாக தூங்காமல் வேலை பார்த்த கேமராமேன் உழைப்பும் வீணாகிவிட்டது. மீண்டும் படப்பிடிப்பு நடத்த வேண்டுமென்றால் மேக்கப், உடைகள், அதற்கான காட்சிகள் என்று திரும்பவும் பயணிக்க வேண்டும். ஊழியர்களுக்கு சம்பளம், டப்பிங், பின்னணி இசை என்று பல லட்சங்கள் தேவை. அதனால் இந்த சீரியலை முடித்துவிட்டோம். இனிமேல் இந்த சீரியல் தொடராது. வேறு சீரியலை தொடங்க பணம் இல்லை. எங்களின் ஒட்டுமொத்த வாழ்க்கையை முடங்கி போய்விட்டது. நாங்கள் ஜீரோவாக இருக்கிறோம் என்று வருத்தத்துடன் பகிர்ந்துள்ளார்.